Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் என்ன, கபடி தான் தமிழ் தலைவாஸ் தான் குவாலிஃபை ஆகலையேன்னுவீங்க. ஆகலைன்னா என்ன பண்ணுறது? Kabaddi should move on, sport should move on. Right, நிறைய பேர் கேட்டிங்க, பேசுங்க ஏதாவது தமிழ் தலைவாஸை பற்றி பேசணும். என்ன பேசுறது? சரி, போன வருஷம் இந்த வருஷத்தில் ஏன் இவ்வளோ மோசமாக நம்ம பெர்ஃபார்ம் பண்ணுறோன்னு ஒரு 5 பார்ட் ரெடி பண்ணியிருக்கேன். இது பார்ட் 1. ஓகே, இந்த ரெஸ்பான்ஸ் பார்த்து தான் பாக்கி 4 பார்ட்டும். ரைட், போன சீசன் செமிஃபைனல் விளையாண்ட டீமாக இதுன்னு எல்லோரும் ஆச்சரியப்படுற அளவுக்கும் கோவப்படுற அளவுக்கும் ஏன்னோ நடந்தது. உங்களுக்கு தெரியும், ஹோல் டோர்னமெண்ட்டும் ஒவ்வொன்றுக்கும் நம்ம ரிவ்யூ போட்டோம். நிறைய பேர் கூட எனக்கு thanks போட்டிங்க, ரொம்ப thanks sir, எங்களை என்டர்டெயின் பண்ணது 22 மேட்சுக்கும் கண்டினியூஸாக, அண்ட் எங்களெல்லாம் எப்போ பார்த்தாலும் மோட்டிவேட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னு. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், that is my duty. N comment எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறீங்கன்னு ஒருத்தர் சொன்னார். அதெல்லாம் part and parcel of our job இருக்கட்டும். இப்போ என்ன பேச போகிறேன் நீ, நம்ம நரேந்தர் அண்ட் அஜிங்க்யா பவார் இவங்க தான் மெயின். உங்களுக்கு தெரியும், போன சீசன் நம்ம செமிஃபைனலுக்கு போனது காரணமே இவங்க 2 பேர் தான். ரைடிங் டிபார்ட்மெண்ட்டில் சொல்கிறேன், டிஃபென்ஸ்லையான உங்கள்கிட்ட நிறைய பேர் இருந்தோம். ரைடு மெயினாக பார்த்துக்கிட்டது நரேந்திரன். அதுவும் பவன் ஷெராவத் வரல இன்ஜுரி ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே உங்களுக்கு தெரியும். பழைய கோச் வேறு ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார், புது கோச் எல்லாமே தலைகீழாக நிற்கும் போது வந்து நின்ன டீம் இவ்வளோ மோசமாக தோற்றுருக்கேன்றது தான் ரொம்ப வேதனையான வருத்தமான விஷயம். இதில் எங்கே ப்ராப்ளம் ஆச்சு, யாரோட கால்குலேஷன் தப்பு, யாரோட பிளானிங் தப்புன்னு நீங்களே சொல்லுங்கள். நானே நிறைய சொல்லியிருக்கேன். நிறைய பேர் வந்து மிக்ஸ்ட் ரியாக்ஷன் கொடுத்தீங்க. எதனால தோத்தோன்னு உங்கள் பாயிண்ட் என்னவோ கீழே நீங்கள் சொல்லுங்கள் லைனாக. நானும் என்னோடய ஒப்பீனியன் ஒவ்வொரு இதுலேயும் நான் சொல்லிட்டு வரேன். இந்த வீடியோ வந்து நரேந்திரன் அஜிங்க்யா பவாருங்க 2 பேருமே எடுத்துப்போமே. இப்போ கிரிக்கெட்டில் ரோஹித் சர்மா விராட் கோலி எப்படி அது மாதிரி தான் நரேந்திரன் அஜிங்க்யா பவார் தமிழ் தலைவாஸ் உங்களுக்கு தெரியும். போன சீசன் உங்களோட இது அப்பா சூப்பர், அந்த 6 பாயிண்ட் ரைடுலாம் தெலுங்கு டைட்டன்ஸுக்கு எடுத்து போன சீசன் இன்னும் கண்ணு முன்னாடியே நிற்கிது. நரேந்தர்லாம் சான்ஸே இல்லை. அண்ட் பட் இந்த சீசன் ரைட், அதுக்கு நீங்கள் சில ஸ்டாட்ஸை புள்ளி விவரம் எடுத்து வச்சா தான் உங்களுக்கு கிளியராக புரியும் என்ன நடந்திருக்கு என்னன்னு நம்ம யோசிக்க முடியும். ஏன்னா ஒரு சீசனில் யாருமே பேட் பிளேயர் ஆகிட முடியாது. They're all are good player. In fact experience player இப்போதைக்கு நரேந்திரன் அஜிங்க்யா பவார் போன சீசனோட எக்ஸ்ட்ரா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ரைட், ரைடை பற்றியே பார்ப்போமே. PKL 10 சொல்கிறேன். இப்போ நரேந்திரன் எடுத்துப்போம் ஃபஸ்ட்டு. இந்த சீசனில் அவர் சக்ஸஸ்ஃபுல் ரைடு எடுத்ததில் வந்து 137 ரைடு எடுத்தார். அதில் 186 ரைடு பாயிண்ட் அவர் எடுத்த ரைடு இல்லை. ஆமாம், இதே இது நீங்கள் PKL 9ல் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அவர் 195 ரைடு எடுத்தார், 243 பாயிண்ட் எடுத்தார். See the difference, 57 point இங்கே காண போயிடுச்சு ஸ்ட்ரைட்டாகவே. அவர் ரைடு எடுத்தலையுமே கிட்டத்தட்ட எவ்வளோ 58 ரைடு கம்மியாக வேறு எடுத்திருக்காரு. அது யாரோட காரணம்? அது யார் பொறுப்பு? இதுக்கு கோச்சா, அசிஸ்டன்ட் கோச்சா, நரேந்திரா? எந்த ஒரு பிளேயருமே நான் விளையாட மாட்டேன், நான் போக மாட்டேன்னு சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா இது யார் சொன்னாங்க என்னன்னு நமக்கு தெரியல, நீங்களே பாருங்கள். போன இந்த சீசன் 21 மேட்ச் தான். சரி, போன சீசனான 23 விளையாண்டோம் சார் அப்படிம்பீங்க, 2 எக்ஸ்ட்ரா விளையாண்டோம் because quarter final and semi ஃபைனல்னு. 243 பாயிண்ட்டுங்க, 186 பாயிண்ட்டுங்க. அது ஒரு டிஃப்ரென்ஸ் பெருசாக தெரியுது. அப்போ சூப்பர் 10க்கே வரேன். போன சீசன் 15 சூப்பர் 10 எடுத்தார். 10 பாயிண்ட் மேலே எடுத்தால் சூப்பர் 10 உங்களுக்கு தெரியும் இல்லையா? கிரிக்கெட்டில் எப்படி செஞ்சுரி அது மாதிரி 15 வாட்டி சூப்பர் 10, இதுவே 150 ப்ளஸ் ஆகுது. ஆனால் இந்த வாட்டி 11 வாட்டி தான் அவர் எடுத்தார், 110. அங்கேயே ஒரு 40 பாயிண்ட்டை காணும். -4 சூப்பர் ரைடு, சூப்பர் 10 10 காணும். சூப்பர் ரைடுக்கே வரும் மல்டிபிள் பாயிண்ட்ஸ். 4 வாட்டி இப்போ போன சீசன், இந்த வாட்டி 4 வாட்டி, அது ஈக்குவலாக இருந்ததுப்பா. டூ ஆர் டை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் உங்களுக்கு தெரியும். 2 ரைடு எம்டியாக போனீங்கன்னா மூணாவது ride do or die must நீங்கள் பாயிண்ட் எடுக்கணும். போனஸ் பாயிண்ட் மட்டும் பத்தாது, எதிரால் அவுட் பண்ணணும். அது உங்களுக்கு தெரியும் எவ்வளோ முக்கியமான இதுன்னு. நம்ம இது வரைக்கும் அஜிங்க்யா பவார் தான் பிரமாதமாக பண்ண நம்ம நினச்சிட்டு இருக்கோம். இன்ஃபேக்ட் நீங்கள் போன சீசன் பார்த்தீங்கன்னா நரேந்தர் 40 டூ ஆர் டை பாயிண்ட் எடுத்திருக்காருங்க. ஆமாம், இந்த வாட்டி 24 தான், 16 பாயிண்ட் காணுவாங்க. பாருங்க, அவருக்கு அனுப்பவே இல்லை do or die. First of all மேட்லேருந்து தானே போக முடியும். எந்த மேட்ச் மாதிரி 40 நிமிஷம் விளையாடவே இல்லையா? இதுதானே எனக்கு ஆதங்கமாகவும் வருத்தமாகவும் கோபமாகவும் இருக்குது. ரிசோர்ஸை வச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணலன்னா what is the use? அந்த டூ ஆர் டைலே 16 பாயிண்ட் அவரது போச்சு, 40லேருந்து 24. ஸோ மொத்தத்தில் இதுதான். கடைசி மேட்ச்சில் பார்த்தீங்க என்ன பிரமாதமாக விளையாண்ட, ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் தான் விளையாண்டார். 17 பாயிண்ட் பெங்கால் வாரியர்ஸ்க்கு எதிராக எடுத்துகிட்டு வெளில வந்துட்டார். அதே இது செகண்ட் லாஸ்ட் மேட்ச் நம்மளோட 21வது மேட்ச்சில் ஒரே ஒரு ரைடுக்கு அப்புறம் வெளில கூப்பிட்டாங்களா? எப்படி நீங்கள் ஜஸ்டிஃபை பண்ணீங்க இந்த பையனோட இதை? எனிவே ரைட், இதுதான் நரேந்திரன். அஜிங்க்யா பவாருக்கு வருவோம். Ajinkya Pawar okay, is a very good player, team man, உங்களுக்கு தெரியும். சுறுசுறுப்பாக இருக்கிறவர் அண்ட் டக்கு டக்கு டக்குன்னு ரைடு எடுக்கக்கூடியதாகட்டும். அவர் போன சீசனில் சாகர் இன்ஜூரி ஆனப்போ அவர் தான் கேப்டன். இப்போ வரை நம்ம எடுத்தோடனே ஒரு வைஸ் கேப்டன் வேறு அனௌன்ஸ் பண்ணோம். ஆமாம், கேப்டன் சாகர், 2 வைஸ் கேப்டன் சாயல் குல்லையா அண்ட் ஒரு வைஸ் கேப்டன் அஜிங்க்யா பவார். அப்பயே முடிவு பண்ணிட்டாங்க. அப்போ ஒவ்வொரு மேட்ச்சில் 3 3 பேர் விளையாடுவாங்க. சில பேர் நீ கேப்டன், சில பேர் அவர் கேப்டன், இவர் கேப்டன்னா யாரை தான் கேட்கணும் பிளேயர். தடுமாற்றம் அங்கேருந்தே ஸ்டார்ட் ஆச்சு. அது நல்லா ரிஃப்ளெக்ட் ஆச்சு அஜிங்க்யா பவாரோட பர்ஃபார்மன்ஸ். அந்த சுறுசுறுப்பே இல்லையே. நம்ம பார்க்கும்போது நீங்களும் நிறைய பேர் கேட்டீங்க, என்ன சார் எப்படி பரப்பற ஒரு மான் மாதிரி, என்ன அது ஒன்றுமே இல்லையே அப்படின்னு. அது கேட்க பிஹைண்ட் the scene என்ன நடந்தது, ப்ராக்டிஸில் என்ன நடந்தது, டீம் மீட்டிங்கில் என்ன, அதெல்லாம் நமக்கு ஒன்றுமே தெரியாது. நம்ம பார்க்குற அந்த 40 நிமிஷம். ஸோ அதில் பார்த்தது தான் இந்த ஜட்ஜ்மெண்ட்லாம். இது ஸ்டாட்ஸை வச்சு தான் நான் நரேந்திர சொன்னேன். இப்போ அஜிங்க்யா பவாருக்கு வரும். அஜிங்க்யா பவார் இந்த சீசன் வந்து 110 சக்ஸஸ்ஃபுல் ரைடு எடுத்ததில் சொல்கிறேன். அவர் 21 மேட்ச் தான் விளையாண்டார் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட். ஆனால் போன சீசன் 96 தான் எடுத்தார். இந்த வாட்டி அவர் ஜாஸ்தி ரைடு எடுத்திருக்காரு. ஏன்னா நரேந்திர கண்டினியூஸாக விளையாட விடல. போன வாட்டி இமான்ஷு கண்டினியூஸாக விளையாட விடல. ஆள் கொஞ்சம் கொஞ்சமாக நீ கொஞ்சம் நான் கொஞ்சம் தான் அப்படி ஆச்சு. பட் எனிவே பர்ஃபார்மன்ஸை பார்ப்போமே. 130 ரைடில் 124 பாயிண்ட் எடுத்திருக்காரு அஜிங்க்யா பவார். வேற போன சீசன் பார்த்தீங்கன்னா 96 ரைடு தான் எடுத்தார். அது 130 பாயிண்ட், 6 பாயிண்ட் எக்ஸ்ட்ரா. 96லேயே 130 எடுத்தார். இதில் வந்து நீங்கள் 124 இருந்தாலும் அவர் ஸ்டாண்டர்டு போன சீசன் என்னவோ கிட்டத்தட்ட அது மெயின்டைன் ஆயிடுச்சுன்னு வச்சுங்க. 130, 124, no match difference. இவரே கூட நிறைய மேட்ச் விளையாடலை, நிறைய மேட்ச் பாதியில் வெளில கூப்பிட்டாரு. அதனால இவரோட பர்ஃபார்மன்ஸும் டிப் ஆச்சு. சூப்பர் 10 பாருங்களேன், PKL 9ல் 3, இந்த வாட்டி 3, அது ஈக்குவல் ஆயிடுச்சு. அதில் எதுவும் மிஸ் ஆகலை. வேறு சூப்பர் ரைடு எடுக்கும்போது போன சீசன் 3, இந்த வாட்டி 1 தான், -2, 2 காணும் அங்கேயே. டூ ஆர் டை இவர் தான் நம்ம ஸ்பெஷலிஸ்ட் சொல்லிட்டு இருந்தோம். போன season 35 do or die point எடுத்தார், இந்த வாட்டி 28 தான், அதில் ஒரு 7 பாயிண்ட் காணும். வேற 40 பாயிண்ட் நரேந்தர் எடுத்திருக்காரு போன சீசன் டூ ஆர் டைல, இந்த வாட்டி 24, அவரது ஒரு 16 காணும். இப்படி காணும் கீழும் எல்லாத்தையும் கூட்டினாலே 200 பாயிண்ட்டை காணும். ஸோ இதுதான் முக்கியமாக நடந்தது. நான் நிறைய பார்ட் பை பார்ட்டாக எடுத்துகிட்டு வரேன். இப்போதைக்கு ஃபஸ்ட்டு பார்ட் இது. நரேந்திர அஜிங்க்யா பவார் பர்ஃபார்மன்ஸ் நான் உங்களை ப்ளேம் பண்ணவே மாட்டேன். அவங்ககிட்ட டேலண்ட் இருக்குது, நீங்கள் சரியாக யூட்டிலைஸ் பண்ணணும்னா அது உங்கள் தப்பு. If you not utilise the talent, அதுதான் முக்கியமான விஷயம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், நீங்கள் சரியாகவே விளையாடலன்னா சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம். ரைட், பொறிப்பாத்திற்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.